புது தும்புத்தடி எதையும் கூட்டாது, அனுரவை கடுமையாக விமர்சித்த சுமோ. வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளருக்கு திடீர் இடமாற்றம், அரசியல் பழிவாங்கல் காரணமா? மன்னார் வைத்தியசாலையில் மரணமான இளம் தாயின் வீட்டிற்கு சென்ற எம்பி. அனுர அரசின் தீர்மானத்தால் புதிய எம்பிக்களுக்கு பேரிடி. வாகன இறக்குமதி குறித்து IMF வெளியிட்ட முக்கிய தகவல். அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக CIDயில் குவியும் முறைப்பாடுகள். தமிழ் தேசியம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நடவடிக்கைகள் எதுவும் தமிழ் மக்களை திருப்திப்படுத்தாது என ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், மக்கள் நினைக்கவில்லை அனுர வெல்வார் என்று. ஆனால் தற்போது இதற்கு முன்பு தேர்தலில் 3% வாக்கு பெற்ற ஒருவர் இப்போது 42% வாக்கு பெற்றது. மந்திரவாதி வந்துவிட்டார், இவர் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார், இவரிடம் கொடுத்து பார்க்கலாம் என அவர்கள் நினைக்கின்றனர். இந்த நிலையில் அவருக்கும் மக்கள் கொஞ்ச காலம் வழங்குவார்கள், மாற்றங்களை கவனிப்பார்கள். அவ்வாறு எந்த மாற்றமும் இல்லாத பட்சத்தில் அவரது பதவியும் பறிக்கப்படும். குறிப்பாக தமிழ் தேசியம் குறித்து அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதை மக்கள் கவனிப்பார்கள். ஆனால் அது தமிழ் மக்களுக்கு திருப்தி அளிக்காது. அத்தோடு இது எங்களுக்கான தற்காலிக பின்னடைவே தவிர விரைவில் இந்த பொது தும்புத்தடி எதையும் கூட்டி தள்ளாது என்பதை மக்கள் உணருவார்கள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அனுர நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லைதானே. ஜனாதிபதி என்னை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக கேட்டபோதும் நான் விளக்கம் அளித்திருந்தேன் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளருக்கு வடக்கு மாகாண ஆளுநரால் பணியிட மாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இடமாற்றம் ஒன்றை ரத்து செய்யுமாறு வடக்கு ஆளுநர் கோரியிருந்த நிலையில் அதற்கு விவசாய அமைச்சின் செயலாளர் மறுத்ததன் காரணமாக அவருக்கு வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அலுவலகத்திற்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் கீழுள்ள நீர்ப்பாசன திணைக்களத்தின் மன்னார் பிரிவு அலுவலகத்தில் பணியாற்றி வந்த தொழிலாளி ஒருவருக்கும் பொறியியலாளருக்கும் இடையில் நீண்ட காலமாக ஏற்பட்டு வந்திருந்த முரண்பாடு கைகலப்பில் முடிவடைந்து இருவரும் காயங்களுக்கு உள்ளாகியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் குறித்த தொழிலாளி மற்றும் பொறியியலாளருக்கு திணைக்கள மட்ட விசாரணை முடியும் வரை அமைச்சின் செயலாளரினால் தற்காலிக இடமாற்றங்கள் வழங்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. இந்த நிலையில் தனது இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி குறித்த தொழிலாளி மன்னார் நீதிமன்றில் வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்ததோடு வடக்கு மாகாண ஆளுநரிடத்திலும் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த தொழிலாளி வடக்கு மாகாண ஆளுநருக்கு ஏற்கனவே நெருக்கமானவராக கூறப்படும் நிலையில் விவசாய அமைச்சின் செயலாளரை அழைத்து ஆளுநர் தொழிலாளியின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரியுள்ளார். நீதிமன்றிலும் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதால் விசாரணை முடிவடையும் வரை இடமாற்றத்தை ரத்து செய்ய மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர் மறுத்திருந்த நிலையிலேயே நேற்று மாகாண விவசாய அமைச்சின் செயலாளருக்கு இடமாற்ற கடிதம் வடக்கு மாகாண ஆளுநரால் வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாயாரான வனஜா மற்றும் அவரது சிசுவின் மரணத்தை தொடர்ந்து அவர்களின் குடும்பத்தினரை பார்க்க நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அவர்களது இல்லத்திற்கு சென்றுள்ளார். அண்மையில் மன்னார் வைத்தியசாலைக்கு பிரசவத்திற்காக சென்ற இளம் தாயாரான வனஜா மற்றும் அவரது சிசுவின் மரணம் பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது. தற்போது இந்த விடயம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் மன்னார் வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்று தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தாயார் மற்றும் சிசுவின் குடும்பத்தினரை நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ப. சத்தியலிங்கம் நேற்று மன்னாரில் உள்ள அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களிடம் இவ்விடயம் தொடர்பில் தமக்கான நீதியினை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இதேவேளை எனது உயிரை பாதுகாக்க வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்ய கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் கனிபா மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு நேற்றைய தினம் அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுநாள் வரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுபவித்து வந்த சில சலுகைகள் புதிய நாடாளுமன்றில் குறைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 25, 26, 27 ஆகிய திகதிகளில் அனைத்து எம்பிக்களுக்குமான பயிலரங்கம் நடைபெற உள்ளது. இந்த செயலமர்வில் புதிய எம்பிக்களின் சிறப்புரிமைகள் குறித்து நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவிக்கும் என்று அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கி வழங்கப்பட்டு வந்த நிலையில் அந்த வசதியை நீக்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தவிர ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் 2 காவல்துறை உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்ததாகவும் அதுவும் நீக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த வரியில்லா வாகன அனுமதி பத்திரமும் நீக்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் இருக்கும் நிதி கையிருப்பு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை தூதரகத்தின் தலைவர் பீட்டர் புரூப் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்போது வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் 2025 பிப்ரவரிக்குள் தளர்த்தப்படும் என முன்னைய அரசாங்கம் அறிவித்திருந்தது. புதிய அரசாங்கம் அதன்படி செயல்பட்டால் IMF பரிந்துரைகளுக்கு இணங்குமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பீட்டர் புரூக் பின்வருமாறு பதிலளித்துள்ளார். மோட்டார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் முடிவு நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாகியுள்ளது. அது தொடர்பில் இந்த மதிப்பீட்டிலும் முந்தைய மதிப்பீட்டிலும் நாங்கள் கலந்துரையாடினோம். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது அரசின் வருவாயை அதிகரிப்பதற்கான ஆதாரமாகவும் உள்ளது. எனினும் அரச வருவாயை அதிகரிக்க வாய்ப்பு இருந்தாலும் நாட்டின் கையிருப்புகளை கவனமாக நிர்வகிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மீண்டும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை சிவில் அமைப்புகள் மற்றும் சிங்கள அமைப்புகளின் ஒன்றியம் ஆகியன ஒன்றிணைந்து நேற்றைய தினம் CID-யில் சமர்ப்பித்துள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் இனவாதத்தை தூண்டும் வகையில் அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட அறிவிப்பு ஒன்று தொடர்பில் விசாரணை ஒன்றை மேற்கொள்வதற்காக கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக நாமல் குமாரவும் நேற்று தினம் CID-யில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் நாமல் குமார கருத்து தெரிவிக்கையில், ஆவா கும்பல் மக்களை வெட்டி கொன்றுவிட்டு இராணுவ முகாம்களுக்குள் புகுந்து தஞ்சம் கேட்பதாக அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர் பிரபாகரனை கடவுளாக கருதுகிறதாகவும் உண்மை பேசுபவர்களை இராணுவம், காவல்துறை மற்றும் CID-யால் கொல்லப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கிலும் தெற்கிலும் இரண்டு சட்டங்களை நடைமுறைப்படுத்தி tamil மக்களுக்கு அரசு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையின் தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவது தொடர்பாக இங்கு அவதானம் செலுத்த வேண்டும் என முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சிவில் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.